அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு பெருமாளுடைய அருள் கட்டாயம் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. திறமையாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய வேலைகளை எல்லாமே உங்கள் திறமையாக செய்து முடித்து வெற்றி பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலைகளில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். புத்தி சாதுரியம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொலைநோக்கு பார்வை இருக்கும். எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை கணித்து முன்கூட்டியே நீங்கள் திட்டமிடக்கூடிய வகையில் தான் சொல்லப்பட்டிருக்கு. வேலைகளிலும் வியாபாரத்திலும் நிதானத்தோடு நடந்து கொள்வது, மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கையம்மன் வழிபாடு செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தடைகள் விலகக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. வேலை வியாபாரத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்ய உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். குடும்பத்தில் நிதி நிலைமை சீர்படும். தேவைக்கு ஏற்ப வருமானம் இருக்குது. பண்டிகைகளை சிறப்பாக நீங்கள் கொண்டாடுவீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இரட்டிப்பாக கூடி வரக்கூடிய காலம் இது. குடும்பத்தில் தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் மீண்டும் நடக்கும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் காணப்படலாம். செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்கள், நல்லது நடக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சுறுசுறுப்பான ஒரு வாரமாக இருக்க போகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பிஸியாக இருப்பாங்க. ஆன்மீக வழிபாட்டு முறைகள் சிறப்பாக நடந்து முடியும். தேவையற்ற பிரச்சனைகள் தானாக விலகக்கூடியதாகும். வேலையிலும் வியாபாரத்திலும் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. புது முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். முதலீட்டில் கொஞ்சம் கவனம் தேவை. அதிக வட்டிக்கு நீங்கள் கடன் வாங்காதீங்க. கடகராசியில் பொறுத்தவரை உங்களுக்கு கொஞ்சம் சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகும். சில பேருக்கு கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகக்கூடியதாகும். எதுவாக இருந்தாலுமே அகலக்கால் வைக்காதீங்க. தகுதிக்கு ஏற்ப நிதி நிலைமைகளை சரி செய்து கொள்ளுங்கள். மற்றபடி வேலை வியாபாரம் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியதாகும். நேரத்தை வீணடிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் தினமும் சிவன் கோவிலுக்கு சென்று ஈசனை வழிபாடு செய்தால் உங்களுக்கு தவறு இல்லை. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு துணிச்சலாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகளை பந்தாடுவீங்க. வேலை வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் நிதானம் தேவை. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முன் கோபத்தை குறைத்து பேச்சை குறைத்து நடப்பது நல்லது. வரக்கூடிய சரஸ்வதி பூஜையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய நல்லது நடக்கும். அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசும். யாராக இருந்தாலுமே உங்களை ஒதுக்கி வைத்து அவமானப்படுத்தியவர்களே அவர்களெல்லாம் உங்களுடன் வந்து சேர்ந்து கொள்வாங்க. நீண்ட நாட்களாக பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், நல்லது நடக்கும். எதுவாக இருந்தாலுமே சரி, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என இருங்கள். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும். கெடுதல் நடக்கும்போது கவனமாக இருந்தால் அதிகமாக நல்லது நடக்க போவது உங்களுக்கு கூடுதலாக கவனம் இருப்பது நல்லது. துலாம் ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு நிதானம் தேவை. எந்த ஒரு விஷயத்திலும் எதற்காகவும் அவசரப்படக்கூடாது. முன்பின் தெரியாத மனிதர்களை நீங்கள் நம்பாதீங்க. புதிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு நல்லது நடக்குது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் என்று அடம்பிடித்து எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க வேண்டும். குறிப்பாக நடுத்தர வயதினர், இளைஞர்கள் இந்த காலகட்டம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களால் இயன்ற உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கான நல்லது உங்களை தேடி வரும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அனுசரணை தேவை. வேலை வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. எதுவாக இருந்தாலுமே நீங்கள் யாரையுமே எடுத்துரைத்து பேசாமல் இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் குடும்ப உறவுகளை அனுசரிக்க வேண்டும். பிள்ளைகளை அனுசரித்து வேண்டும், நண்பர்களை அனுசரிக்க வேண்டும். ரொம்பவும் நீங்கள் அலட்டி கொள்ளாமல் இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் அனுமன் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னே சொல்லலாம். மறக்காமல் அனுமனை வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுடைய மன தைரியம் அதிகரிக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டம் உங்களுக்கு வரவு நிறைந்த ஒரு காலமாக இருக்குது. வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை இருக்குது. புத்தாடைகள் எடுப்பது, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. சுப செலவுகள் ஏற்படலாம். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படலாம். பண்டிகையை கொண்டாட தேவையாக நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். ஆனால் வேலையிலும் வியாபாரத்திலும் முக்கியம்தானே, எங்கேயும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் பல விதமான சிக்கல்களை இருந்து நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும்.
இந்த காலகட்டத்தில் இரவு தூக்கத்தை அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அத்தனை பிரச்சனைகள் வந்தாலுமே உங்களை விட்டு நீங்கிவிடும். நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். வேலையிலும் வியாபாரத்திலும் நிதானத்தோடு நடந்து கொள்ளுங்கள். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்கள் உடைத்து விட வேண்டும். கவலைப்படாதீங்க. நீண்ட நாள் பல பிரச்சனைகள் இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தினமும் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெயர், புகழ், அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. எதிலுமே உங்களுடைய பெயர் முன்னிலையில் இருக்கும். நீண்ட நாள் பிரிந்த உறவுகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. சிலர் பேர் வெளிநாட்டில் இருந்து தாயகம் திரும்பக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு காணப்படலாம். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இருக்குது. இருந்தாலுமே உற்சாகமும் சந்தோஷமும் குறையாது. வாய் பேசுவதை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். நிறைய நல்லது உங்களுக்கு நடக்கும். சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு உங்களுக்கு கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கும். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல அனுபவத்தை பெறப்போகிறது. உங்களுடைய மனதில் நீங்கள் நினைத்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாகும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை நன்றாக உணர்வீங்க. இவ்வளவு நாள் செய்த தவறை எண்ணி நீங்கள் வருத்தம் அடைவீங்க. வேலையில் உங்களுக்கு ஆதரவாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இரட்டிப்பாகும். உங்களுடைய வியாபாரத்தை பொறுத்தவரை நிதானத்தோடு இருக்க வேண்டும். பெரிய அளவில் லாபம் வராது, பெரிய அளவில் நஷ்டம் இருக்காது. வரும் வருமானத்தில் இருந்து ஒரு சின்ன தொகையை ஆதரவற்ற குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பல நல்ல மாற்றங்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில்துறையிலும் வியாபாரிகள் நல்ல ஒரு லாபம் அடைவாங்க. உத்தியோகத்தில், பணியிடத்தில் புதிய மாற்றங்களை நீங்கள் சந்தித்து அதற்கேற்றார் செயல்பட வேண்டும். பொது வாழ்க்கை மற்றும் அரசியலில் ஈடுபட்டவர்களுக்கு சமூக வலைத்தளங்கள் மூலம் புகழ் ஏற்படலாம். மாணவர்கள் கல்வியில் தனித்திறன்களை வெளிக்காட்டி பாராட்டு பெறுவாங்க. இரத்த அழுத்தம், தலைவலி ஆகியவை ஏற்பட்டு விலகும். உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு அன்னதானம் செய்வதால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நாம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.